الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله ليملي الظالم حتى إذا أخذه لم يفلته، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, தமிழகம் முழுவதும் இந்த ரபியுல் ஆஹிருடைய மாதம் முழுக்க சுபகுடைய தொழுகையிலே குனூத்தை நாசிலா என்று சொல்லப்படக்கூடிய குனூத் ஒன்றை ஓதும்படி மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய அறிவுரையின்படி நாம் இன்றிலிருந்து ஓதத் தொடங்கியிருக்கின்றோம். சில பள்ளிகளில் நேற்றுக்கு முந்தைய தினம் தொடங்கிவிட்டார்கள். இந்த குனூத்தே நாசிலா என்பது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ரிஹில், லக்வான், பனு லிஹ்யான், உசையா என்கிற கோத்திரத்தை சார்ந்த ஒரு சிலர் நபியிடத்துல வந்தாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஆனா எங்களுடைய சமுதாயத்துல எங்களை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களோடு நாங்கள் போரிட வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய படைபலம் போதாது. ஆகவே எங்களுக்கு கொஞ்சம் சஹாபாக்களை படைபலமாக கொடுத்து உதவுங்கள் என்று நபியிடத்துல அந்த சமூகத்தை சார்ந்த ஆட்கள் கோரிக்கை வைக்கிறார். ரிஹில், ரக்வான், உசையா, பனு லிஹ்யான் போன்ற 4 கோத்திரத்தை சார்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சரி அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சொல்றாங்க, அதில் யாரும் பொய் சொல்ல வாய்ப்பில்லை. அவங்க சமூகத்தில் எதிர்ப்பு இருப்பதாக சொல்றாங்க, அதுவும் யதார்த்தம் தான். மக்காவோட நாயகத்திற்கு எதிர்ப்பு இருந்துச்சா இல்லையா? அப்ப அதை நம்பி என்ன செஞ்சாங்க, ஒரு 70 பேர் அன்சாரி தோழர்கள் 70 பேரை ஹெல்ப்புக்கு அனுப்பி வச்சாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த 70 பேருமே ஹாஃபிதுகள், காரிகள். சஹாபாக்கள்ல நாங்கள் அவர்களை குர்ரா காரிகள் என்று சொல்லி வந்தோம். குன்னா நுசம்மி அல் குர்ரா, நாங்கள் அவர்களை என்ன சொல்லிட்டு இருந்தோம்? காரிகள்னா குர்ஆன் நல்ல ஓதக்கூடியவங்க, மனப்பாடமாக தஜ்வீது முறைப்படி ஓதக்கூடியவங்க என்கிற பொருள்பட்டது. இப்பத்தான் ஹாஃபிதுங்கிற வார்த்தை நமக்கு மத்தியில ஃபேமஸ். அந்த காலத்துல வந்து ஹாஃபிதுங்கிற வார்த்தை யாருக்கு சொல்லப்படும்னா, லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனப்பாடம் செஞ்சாலும் சொல்லப்படும். லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனப்பாடம் செஞ்ச ஆட்களுக்கு சொல்லப்படும். அப்ப குர்ஆனை மனனம் செய்த ஆட்களுக்கு காரி என்று தான் பெயர். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த 70 பேரையும் நாங்கள் வந்து காரிகள் அப்படின்னு சொல்லி அழைப்போம். கூப்பிட்டு போனவங்க பீரே மஊனா என்கிற இடத்தை அடைந்ததும் அப்படியே தங்களுடைய சுய ரூபத்தை காட்டி இந்த 70 பேரையும் கத்ல் செஞ்சுட்டாங்க, கொலை செஞ்சுட்டாங்க. ஏமாற்றி கூட்டு போய் நபியின் மீது உண்டான ஒரு விரோத சிந்தனையோ என்னமோ 70 பேரை ஸ்பாட்லேயே கொலை செஞ்சுட்டாங்க. இந்த 70 பேர்ல அவங்க கொல்லப்படுவதற்கு முன்னால சொன்னாங்களா, அப்லிகு அன்னா கௌமனா இன்னா கது லகீனா ரப்பனா ஃபரதிய அன்னா வ அர்தானா. எங்களுடைய இந்த செய்தியை எங்க சமூகத்துக்கு எத்தி வைய அல்லாஹ், எங்களுடைய இந்த செய்தியை நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொல்லப்படக்கூடிய இந்த செய்தியை சமூகத்திற்கு எத்தி வை அல்லாஹ். நாங்கள் இல்லை அவங்களே சொல்றாங்க, போய் எத்தி வையுங்கள், நாங்கள் எங்களுடைய ரப்பை சந்திக்க போகிறோம், ரப்பு எங்களை கொண்டு பொருந்தி கொண்டான், எங்களையும் அவனை பொருந்தி கொள்ள செய்து விட்டான் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரொம்ப நாளா அந்த வார்த்தைகள் அல்லாஹ் குர்ஆன் வசனமாகவே இறக்கியிருந்தான். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா, ரப்பை சந்திக்க போகிறோம், ரப்பு எங்களை பொருந்தி கொண்டுட்டான், எங்களை அல்லாஹுவை பொருந்தி கொள்ள செய்து விட்டான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த அது ஒரு ஆயத்து மாதிரி ரொம்ப நாளாக அதை நாங்கள் ஓதிக்கிட்டு இருந்தோம். பிறகு அது வந்து ஓதுவதிலே மட்டும் நஸ்கு செய்யப்பட்டது, நீக்கப்பட்டது. இந்த செய்தி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்ட உடனே கடுமையான கோபத்துக்கு உள்ளாகி, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் பத்வாவெல்லாம் செய்ய மாட்டாங்க, யாரையும் பத்வாவெல்லாம் செய்ய மாட்டாங்க. நபியினுடைய அந்த அடைமொழியை என்ன அப்படின்னா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அனுகிரகமாக இறக்க ஒரு பொருளாக வந்தவங்க. ஆனா இந்த 70 பேர் காரிகள் என்பதை கவனத்தில் வச்சு அவர்களை ஏமாற்றி கொலை செஞ்சிட்டாங்கிற கோபத்துல ஒரு மாசம் குனூத்தை நாசிலா ஓதினார்கள் சுபஹ் தொழுகையில. சில ரிவாயத்துகள்ல எல்லா தொழுகையிலையும் ஓதினாங்கன்னு வருது, சில ரிவாயத்துகள்ல எல்லா தொழுகைகளிலும் ஓதினார்கள் வருது, சுபஹ் தொழுகையில ஓதினாங்க என்பது கொஞ்சம் பிரபல்யமான ரிவாயத்து. கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் அலா ரிஅலின் வ தக்வான. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாசம் குனூத்தை நாசிலா ஓதினார்கள். அதுக்கு பேரு குனூத்தை நாசிலா. நாசிலானா என்ன தெரியுமா? ஏதாவது துன்பங்கள் வந்து இறங்கிவிட்டால் அந்த நேரத்தில் ரப்பிடத்திலே ஸ்பெஷலான ஒரு துவா தொழுகையில, அந்த துவாவுல ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கும். ஒன்று, கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ரப்பே நீ அனுகூலமாக இரு, அவர்களுக்கு நீ வந்து என்ன செய்ய அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு நிலையை அமைச்சு கொடு. கஷ்டப்படுத்துகிற மக்கள் இருக்காங்க பாருங்க, நோவினைப்படுத்துகிற மக்கள், அவர்களுக்கு நீ வந்து அழிவை கொடு என்கிற ஒரு துவா. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு சாப பிரார்த்தனை. அது பத்துவான்னு சொல்லுவாங்க அரபியில, உருதுல பத்துவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சஹாபாக்களை ஏமாற்றி கொண்டதுனால கடுமையான கோபத்திற்கு உள்ளாகி அவர்கள் மீது பத்துவா செய்தார்கள் என்று பார்க்கிறோம்.
இப்ப பாருங்க, இப்போ காசாவுல மறுபடியும் ஏறத்தாழ 2 வருஷங்கள் நெருங்குது, 22 மாசங்களாக அந்த இஸ்ரேல் வந்து கடுமையான வேதனைகளையும் துன்பங்களையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் அந்த சஹாபாக்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. எந்த சஹாபாக்கள் பிகரை மஊனாவில் கொல்லப்பட்டாங்களே, ஏமாற்றி அழைச்சிட்டு போய், அவர்களுக்கும் இப்போதுள்ள பலஸ்தீன் காசா மக்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவர்களும் குர்ஆனை நல்லா ஓதக்கூடியவங்க, அற்புதமான ஒரு குரலில் குர்ஆன் ஓதக்கூடியவங்க. அது மட்டுமல்ல, இந்த கஷ்டத்திலே அவங்க வந்து தொழுகை உட்பட குர்ஆன் உட்பட எல்லாத்தையும் ஓதிட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. நம்மெல்லாம் சின்ன சின்ன ஒரு சிரமம் வந்துட்டாலே பல விஷயத்துக்கு லீவு போட்டுடுறோம், தொழுகை உட்பட பல விஷயத்துக்கு லீவு போட்டுடுறோம். ஆனாலும் வந்து அந்த கஷ்டத்திலேயும் அந்த மக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா குர்ஆன் ஓதுறது, அது மட்டுமல்ல வந்து ஈமானுடைய அந்த உறுதியோடு இருப்பது. பாருங்க, இதுவரைக்கும் யாரும் ஈமான் விட்டு போனதாக ஒரு வரலாறு கிடையாது. அப்படியானால் இந்த யூதர்களுடைய வேலையை இப்படித்தான் முஸ்லிம்களை சித்திரவதை செய்து பார்ப்பது அவர்களின் வேலை. அது இன்னைக்கு நேரத்தில் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்ய தொடங்குறாங்க, அல்லாஹ் அவர்களை உயர்த்திட்டான். அவங்க சமூகத்தை சார்ந்த, இஸ்ரேல் சமூகத்தை சார்ந்த பல நபிமார்களை கொன்று குவித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹர் வச்சாங்க, சூனியம் செய்வினை வச்சாங்க. நபியை கொல்வதற்கு விஷம் தேய்க்கப்பட்ட இறைச்சியை கொடுத்தாங்க. இதோ இந்த சஹாபாக்களை வந்து என்ன செஞ்சாங்க, ஏமாற்றி கொலை செஞ்சாங்க. இப்படி எல்லாம் பார்க்கும்போது யூதர்களுடைய வேலையே நீண்ட நெடுங்காலமாக முஸ்லிம்கள் மீது உண்டான ஒரு பொறாமையில, அவர்களுடைய கோத்திரத்தில் இறுதி நபி வரவில்லை என்கிற ஒரு பொறாமையில நாயகத்தின் மீதும் இந்த உம்மத்தின் மீதும் கடுமையான விரோத போக்கில் இருக்கிறார். இதுக்கு ஒரு முடிவு ஏற்படும், கவலைப்பட வேண்டும். எந்த கஷ்டத்திற்குமே முடிவு இருக்கு. துனியாவுக்கே முடிவு இருக்கும்போது அந்த துனியாவுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சிரமம் மட்டும் என்ன அப்படின்னு நிலையாகவா இருக்கும்? அல்லாஹ் ஒரு முடிவை தருவான். என்ன அப்படின்னா, சில சமயம் அல்லாஹ் அந்த கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி கொஞ்சம் கூடுதலான சிரமங்களை கொடுத்து அல்லாஹ் விடியலை தரும். குர்ஆன் ஷரீஃபில் இன்று ஓதிய வசனத்துல அல்லாஹ் சொல்றான், وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَى وَهِيَ ظَالِمَةٌ. அல்லாஹ் ஒரு அநியாயம் செய்யக்கூடிய ஊரை, உதாரணமாக இஸ்ரேலை, அல்லாஹ் ஒரு அநியாயம் செய்யக்கூடிய ஊரை பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அல்லாஹ் இப்படித்தான் பிடிப்பான். என்னன்னா வேறோடு அழிச்சிடும். وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَى وَهِيَ ظَالِمَةٌ. அநியாயம் செய்யக்கூடிய அட்டூழியத்தை கட்டவிழ்த்துடக்கூடிய கரியா ஊரை அல்லாஹ் பிடிக்கணும்னு நாடிட்டா அந்த பிடிப்பு இப்படித்தான் இருக்கும். எப்படி? இன்ன அஹ்தஹு அலீமுன் ஷதீத். அல்லாஹுடைய பிடி கடுமையான வேதனையை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நாம அல்லாஹ் இடத்துல என்ன செய்யணும்? அந்த காசா மக்களுக்காக வேண்டி எல்லா தொழுகையிலும் எல்லா துவாக்களிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நாம செல்ஃபிஷாக தான் இருக்கிறோம் போல தெரியுது எனக்கு தெரிஞ்சு. நம்ம நம்ம தேவைகளை மட்டும் இப்படி கேட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்க வேண்டும். யாரெல்லாம் உலகத்துல சிரமப்படுறாங்களோ முஃமினான நபர்கள். காரணம், குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் அது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர்.
அவருக்கு உதவி செய்ய வேண்டும். எந்த வகையிலாவது உதவி செய்யும். நாம் அங்கிருந்து போய் போய் பலஸ்தீனில் போய் உதவி செய்ய போறதில்லை. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு அருகில் இருக்கிறார். அவனிடத்தில் நாம் துவா செய்கிறோம், யா அல்லாஹ், எங்க சகோதர மக்கள் சகோதரர்கள் சிரமப்படுகிறார்கள். ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு தெரியுமா? எங்கோ இருக்கக்கூடிய நபர்களுக்காக எங்கோ இருக்கக்கூடிய நபர் துவா செய்தால் அந்த துவா சீக்கிரம் அங்கீகரிக்கப்படும். நம்ம தேவைகளுக்கு நாம கேட்கிற துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதோடு நம்ம தேவைகளுக்கு இடையில பலஸ்தீனிலே சிரமப்படுகின்ற, ஏன்னா அவர்கள் உணவுக்கு உடைகளுக்கெல்லாம் சிரமப்படுறாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பார்த்தா உணவு தட்டுகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் நிற்கிற அந்த கஷ்டமான சூழல் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா? அது ஷாம் தேசங்கிறது ரப்புல், அதான் சிரியா, சிரியான பலஸ்தீன் அதெல்லாம் சேர்ந்தது. அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்த ஊர். இனி கியாமத்திற்கு நெருக்கத்துல மஹ்ஷர் பெருவெளி அந்த நாட்டில தான் ஏற்படுத்தப்படும். சிரியாவுல அந்த நாட்டில தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க, தஜ்ஜால் கொலை செய்யப்படுவான். ஒரு பரக்கத்தான சூழ்நிலை மறுபடியும் வரும். இப்ப என்ன சிரமம் இருக்குதோ, இப்ப எப்படி பைத்துல் முகத்தஸ் அவர்களுடைய வசம் இருக்குதோ, இதே பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய வசம் வரும். முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் கியாமத்திற்கு நெருக்கத்திலே சண்டை நடைபெறும். அப்ப யூதன் முஸ்லிம்களுடைய அடியை தாங்க முடியாமல் மரத்திற்கு பின்னால் சென்று ஒளிவான். மரம் சொல்லுமாம், யா முஸ்லிம் யா அப்துல்லா ஹாதா யஹூதியுன் வராஇ ஹல்ஃபி, எனக்கு பின்னால் ஏதோ இந்த யூதன் மறைஞ்சிருக்கிறான், வந்து பிடிங்க அப்படின்ட்டு அந்த மரம் முஸ்லிம்களிடத்துல பேசும் என்றெல்லாம் உண்மைக்கு மாத்திரம் சொந்தக்காரராகி உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்ப காலம் மாறத்தான் செய்யும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அதான் மாறுமாம்ல, அது மாறும்போது மாறிக்கிட்டு நம்ம பங்கு என்ன, அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குனூத்தை நாசிலா ஓதினாங்களா இல்லையா? நபி நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா அவர்களுக்கு ஜிப்ரீல் மூலமாக அழிவை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஆனால் நபி அவங்க அந்த குனூத்தை நாசிலா ஓதி நமக்கு எதை உணர்த்துறாங்கன்னா, உலகத்தில் உங்களுக்கு இறை அல்லாஹ்வுடைய விரோதிகள் மூலமாக சிரமங்கள் ஏற்பட்டால் அப்பப்ப இந்த குனூத்தை நாசிலா என்பதையும் ஓதிக்கொள்ளுங்கள். அப்ப காசா மக்களுக்காக நாம் நம்முடைய தனிப்பட்ட துவாக்களில் குறிப்பாக தஹஜ்ஜத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் தஹஜ்ஜத்துல 2 சொட்டு கண்ணீரை வடித்து அந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள். யாருடைய துவா எப்ப ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது தெரியாதில்லை. நம்முடைய மரியாதை மதிப்பு நமக்கே கூட தெரியாம இருக்கலாம். நான்லாம் துவா செய்து என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்முடைய கடமையை நாம சரியா செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு ஒரு விடியலை தருவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா காசாவில் உண்டான முஸ்லிம்களுக்கு எல்லா வகையான ராஹத்துகளையும் கண்ணியங்களையும் கொடுத்து அந்த நாட்டில் அவர்கள் சொந்த பிரஜைகளாக வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.